Thendrale Mella Pesu upcoming எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான promo ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி ஏழு டிசம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னாக்கா, இப்போ Paraman வந்து ஆட்டோவில் வந்து யாருக்கிட்டே பேசுறதுக்காக டீ கடைக்கிட்ட போகிறாரு. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா ரிஷி வெளியில் வந்துட்டார். வந்து ஒரு சின்ன ப பையன்கிட்ட வந்து ஒரு பொட்டணம் மாதிரி கொடுத்து பரமனோட ஆட்டோ சீட்டு கீழே வைக்க சொல்கிறாங்க. சீட்டு கீழே வச்சதுக்கப்புறம் போலீஸ் வந்து செக் பண்ணும்போது அது ஏதோ மயக்கம் வர பொருள், போதைப் பொருள் மாதிரி இருக்குது. உடனே பார்த்தோம்னா Paraman பரமனை பிடிச்சி ஜெயிலுக்குள்ளார போடுயா அப்படின்னு சொல்கிறாங்க. பரமனை ஜெயிலுக்குள்ளார போட்டதுக்கப்புறம் அந்த பக்கத்து Ilamathi யும் அந்த சின்ன பையனும் வந்து பரமனை விடுதலை செய்யணும்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி உட்காந்து அப்படியே போராட்டம் செய்கிறாங்க. Paraman ஜெயிலுக்குள்ளார இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு promo காட்டியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சாலும் வசதி படைச்சவங்க, செல்வாக்கு உள்ளவங்க எப்படி தான் இவ்வளோ சீக்கிரம் வெளியில் வராங்க அப்படிங்கிறது ரொம்ப நாளாக புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. ஏன்னா ரிஷி செஞ்ச தப்புக்கு வாழ்க்கையில் வெளியிலே வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தப்பு செஞ்சுட்டு கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா வெளியில் வந்திருக்கிறாரு. பார்க்கலாம் அடுத்து கதை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னு. ஏன்னா அடுத்தடுத்து பார்த்தோம்னா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது. பேசினா நிறையா பேசலாம், அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி நமக்கு இருக்குது. பார்க்கலாம் எப்படி கதையை இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.